மணக்க மணக்க நல்ல டேஸ்டான கொள்ளு சாம்பார். இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் கொள்ளு சாம்பார் வச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து கொள்ளை வந்து 5 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவிட்டு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி கையில் எடுத்து நசுக்கி பார்க்கும்போது நல்லா மசியணும் கொள்ளு. கொள்ளை வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொள்ளு வந்து நல்லா முழுமையாக வேகணும். வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 விசில் விட்டிங்கன்னா தான் கொள்ளு நல்லா சாஃப்டாக நல்லா மசியும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். 100 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 பூண்டு, இது கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி பழத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா 5லேருந்து 6 விசில் விடுங்க. கொள்ளு நல்லா மசியணும். அப்போ தான் நமக்கு வந்து அரைக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளு நல்லா வெந்துருச்சு. நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துட்டு அது கூட தக்காளி வெங்காயத்தெல்லாம் தனியாக வடித்து எடுத்துட்டு கொள்ளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரப்பான பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். நீங்கள் உங்ககிட்ட வந்து மத்து இருந்துச்சுன்னா மத்தில் கூட கடையலாம். மிக்சியில் போட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றுனா போதும், கொள்ளு நல்லா மசிஞ்சிரும். நம்ம வந்து வேக வச்ச கொள்ளு எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா கலந்தாச்சு. அப்படியே முழுசாக சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட்டாலும் சாப்பிடுங்க, இல்லை இந்த மாதிரி கடைஞ்சிட்டு கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். கடுகு சீரகத்தை போட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் வந்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது போல் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நல்ல வாச மணமாக இருக்கும் நம்மளுடைய கொள்ளு சாம்பார். நல்லா தாராளமாக மல்லித்தலை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அந்த கொள்ளுடைய ஸ்மெல்லே வராது நிறைய மல்லித்தலை வந்து சேர்த்திங்கன்னா. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்க்கும்போது அதில் நிறைய மசாலா சேர்த்துருக்கிறதுனால கொள்ளு சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்ச கொள்ளை வந்து சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு கூட நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப வேக விட வேண்டாம். 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
உப்பு போட்டுட்டு நல்லா மறுபடியும் கலந்துட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மசாலாவில் சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனை கமகமன்னு இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க.
இது போல்.
நல்லா சலசலன்னு கொதிக்கிற ஸ்டேஜில் புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். குட்டி லெமன் சைஸில் வந்து புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. ஊற வச்ச புளியை நல்லா சக்கையெல்லாம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா புளி வந்து கடுத்து போன மாதிரி ஆயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல சூடான இட்லி, அதாவது பஞ்சு போல் இட்லி கூட ஊற்றி சாப்பிடுங்க. இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, நல்ல சூடான சாதத்துலேயும் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இடியாப்பம் ஆப்பம்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொள்ளு சாம்பாரை இந்த பக்குவத்தில் ஈஸியான மெத்தடில் செஞ்சு அசத்துங்க. Thank you.